மதிப்புக்குரிய மாமன்ற உறுப்பினர், நிலைக்குழு தலைவர் அண்ணன் தன் திரு Dhanasekaran.
மரியாதைக்குரிய துணை mayor அவர்களே, மதிப்புமிக்க ஆணையர் அவர்களே, மன்றத்தினுடைய அனைத்து உறுப்பினர்கள், ஊடகங்களுக்கு காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கலைஞர் மகளிர் உரிமை தொகை, காலை உணவு திட்டம், மக்களை தேடி மருத்துவம், பெண்களுக்கான கட்டணமில்லா பேருந்து பயணம் போன்ற நலத்திட்டங்களுடன் நம் திராவிட நாயகன் மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் திரு தளபதியார் அவர்களின் ஆட்சியில் மேலும் ஒரு முக்கியமான நடவடிக்கையாக குறைந்த விலையில் மருந்துகள் வழங்கும் முதல்வர் மருந்தகம் தமிழ்நாடு முழுவதும் சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட இடங்களில் தொடங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஏழை எளிய மக்கள் வாங்கும் மருந்துகளின் செலவுகள் மிக கணிசமாக குறைக்கப்பட்டுள்ளன. இந்த மகத்தான திட்டத்தை செயல்படுத்திய முதல்வர் அவர்களுக்கு எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். தற்போது chennaiயில் முப்பத்தி மூணு இடங்களில் தொடங்கப்பட்டுள்ள இந்த மருந்தகங்கள் விரைவில் வார்டுக்கு ஒன்று என்ற இலக்கை அடைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இத்தருணத்தில் மார்ச் ஒன்றாம் தேதி பிறந்த நாள் காணும் மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் எங்கள் தங்க தளபதியார் அவர்களுக்கு மன்றத்தின் சார்பாக இணைந்த இதயம் கனிந்த பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நூற்றி முப்பத்தி ஏழாவது வார்டு மக்களின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நான் மண்டல குழு தலைவராக இருந்த பொழுது நூற்றி முப்பத்தி ஏழாவது வார்டில் சுமார் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக குடிசை பகுதிகளில் வசித்து வந்த சுமார் ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட மக்களுக்கு அன்றைய அமைச்சர்கள் அண்ணன் ஐ பெரியசாமி, சுப தங்கவேலன், தாமோ அன்பரசன் மற்றும் அன்றைய mayor ஆக இருந்த மா சுப்பிரமணியன் ஆகியோருடன் அப் அப்பகுதியை ஆய்வு செய்த பொழுது அந்த இடம் தமிழ்நாடு வீட்டு வசதித்துறைக்கு சொந்தமானது என கண்டறியப்பட்டது. பின்பு தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியத்தில் தீர்மானம் நிறைவேற்றி அந்த நிலம் chennai மாநகராட்சியிடம் ஒப்படைக்கப்பட்டு பின்பு எனது முயற்சியில் அந்த பகுதியில் சாலை வசதி, குடிநீர் மற்றும் மின்சார வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்தேன். அப்போது பாதாள சாக்கடை திட்டத்தை அமைக்க கண்டறியப்பட்ட இடத்தில் வசித்து வந்த ஒன்பது பேருக்கு மாற்று இடமாக தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியம் மூலம் வீடு ஒதுக்கீடு செய்யப்பட்டு அந்த நிலம் பாதாள சிட்ட பாதாள சாக்கடை திட்டம் அமைப்பதற்கு ஏதுவாக காலி செய்யப்பட்டிருந்தது. ஆனால் அந்த காலி நிலம் பத்தாண்டு கால அதிமுக ஆட்சியில் எந்த ஒரு பணியும் மேற்கொள்ளாமல் கிடப்பில் போடப்பட்டது. தற்போது கடந்த பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று மாண்புமிகு துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எனது நூற்றி முப்பத்தி ஏழாவது வார்டு மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான பாதாள சாக்கடை திட்டத்தை சுமார் ஆறு கோடி அறுபத்தி நாலு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் செலவில் அந்த மக்களுக்கு நிறைவேற்றி தந்துள்ளார்கள். அதற்காக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த பகுதியில் தற்போது முதல் கட்டமாக சுமார் அறுநூறு வீடுகளுக்கு எந்த விதமான ஒரு நய பைசா கூட பணம் இல்லாமல் chennai மாநகராட்சியும் chennai குடிநீர் வாரியமும் இலவசமாக ஆன்லைனில் உள்ள அந்த டிக் அந்த கட்டணத்தை மாத்திரம் செலுத்திவிட்டு அந்த லைனை அந்த புதிய இணைப்பை துவங்கி இருக்கின்றார்கள். அதற்காக chennai ஆ மாநகர ஆணையர் அவர்களுக்கும் தமிழ்நாடு குடிநீர் மெட்ரோ வாட்டருடைய எம்டி அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இருபது ரெண்டு இருபத்தி நாலு அன்று நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக பட்டா வேண்டி காத்து கொண்டிருந்த விருகம்பாக்கம் தொகுதிக்குட்பட்ட அரங்கநாத நகர், காந்தி நகர், இந்திரா நகர், சாதி பாட்சா நகர், தாங்கல் கரை, ஏரிக்கரை ஆகிய பகுதியில் சேர்ந்த சுமார் ஐநூற்றி எண்பத்தி நாலு பேருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பட்டா வழங்கியதற்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் மழை நீரால் பெரிதும் பாதிப்புக்குள்ளாகும் என்று தெரிந்த எனது நூற்றி முப்பத்தி ஏழாவது வார்டு பகுதியை சேர்ந்த ராஜீவ்காந்தி நகர், மூவேந்தர் தெரு, கணேசன் தெரு, சக்தி விநாயகர் தெரு, ஏரிக்கரை தெரு, பன்னிரெண்டாம் செக்டர் சாலைகளில் சுமார் ஆறு புள்ளி எட்டு கோடி மதிப்பீட்டில் மழைநீர் வடிகால் அமைக்கும் பணிக்கு நிதி ஒதுக்கீடு செய்ததற்கும் எனது வார்டில் பழுதடைந்த எழுபத்தி ஐந்து சாலைகளை சீரமைக்க சுமார் ஐந்து புள்ளி அஞ்சு கோடி நிதிக்கு நிதி ஒதுக்கீடு செய்ததற்கும் ஆணையர் மற்றும் பணிகள் துறை செயலாளருக்கு எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் முக்கியமாக இந்த இ பைல் சிஸ்டம் முறை, அதாவது chennai மாநகராட்சியுடைய வரலாற்றில் ஆன்லைனில் நம்ம டெண்டர்லாம் கூப்பிட்டுருக்கோம், அது பழசு. ஆனால் இ பைல் சிஸ்டத்தை இந்த முறை தான் அதை கொண்டாந்துருக்கீங்க. அந்த இ பைல் சிஸ்டத்தை கொண்டாந்துருக்கிறதுனால வேலைகள் ரொம்ப குறைவாயிருது. ஒரு ஃபைலை தூக்கிட்டு ஒரு ஜே எடுத்துக்கிட்டே நேராக ஜோனல் இக்கு வர வேண்டியது, ஜோனல் ஆஃபீஸர் எடுத்துக்கிட்டு ஆர்டிசிக்கு வர வேண்டியது, ஆர்டிசி எடுத்துகிட்டு நேராக டிசி ஒர்க்குக்கு வர வேண்டியது, டிசி எடுத்துகிட்டு கமிஷனில் போகிற வேண்டியது, ஒரு பெரிய சுற்று சுற்றி வந்துக்கிட்டு இருந்த ஃபைலை அந்த இ சிஸ்டம் மூலமாக பத்து நிமிடத்தில் அந்த ஃபைலுக்கான விடைகள் தெரிந்து விடுகிறது. ஏதாவது தவறு நடந்தால் அதை திருத்தி அமைக்கப்படுகிறது. திருத்தி அமைத்தவுடன் அது இ ஃபைலில் வந்துடுது. ஆக இவ்வளவு பெரிய அந்த சிஸ்டத்தை கொண்டு வந்த மாநகர ஆணையருக்கு உண்மையிலே மனதார அனைத்து மாமன்ற உறுப்பினர் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய இன்றைய மன்ற பொருள் எண் நாற்பத்தாறு மற்றும் எண் நாற்பத்தி ஏழில் எனது வார்டில் நூற்றி முப்பத்தேழில் சுமார் ரெண்டு புள்ளி அறுபத்தஞ்சு கோடியில் எம்ஜிஆர் நகர் காமராஜ் தெருவில் மூன்று அடுக்குமாடி மாநகராட்சி பள்ளி கட்டிடம் மற்றும் மூணு புள்ளி தொண்ணூற்றி ரெண்டு கோடி மதிப்பில் நெசப்பாக்கம் பிள்ளையார் கோயில் தெருவில் மூன்று அடுக்கு மாநகராட்சி பள்ளி கட்டிடம் கட்ட தீர்மானம் இந்த மன்றத்தில் இன்றைய தினம் நிறைவேற இருக்கின்றது. அதற்கும் எனது வார்டு மக்களின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதே போல காலை உணவு திட்டத்தை கண்காணிக்க சிறப்பு குழு அமைத்திட வேண்டும் என்று மாநகர ஆணையர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். chennai மாநகராட்சிக்கு உட்பட்ட முன்னூற்றி ஐம்பத்தாறு பள்ளிகளில் கல்வி பயிலும் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஏழு குழந்தைகள் பயன்பெறும் உலகம் போற்றும் நம் முதல்வரின் காலை உணவு திட்டத்திற்கு லாப நோக்கில் உணவு வழங்கும் தனியார் நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்ட ஒப்பந்தத்தை ரத்து செய்து அப்பணியை மாநகராட்சியை தொடர முடிவு செய்வதற்கு எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரத்தில் நம் முதல்வர் அவர்களின் இந்த மகத்தான திட்டம் எந்தவித குறைபாடும் ஏற்படாமல் சிறப்பாக செயல்பட குழு அமைத்து தினசரி ஆய்வு மேற்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். அதே போல சாலையோர கடைகளுக்கு உரிமை வழங்க கோரி chennai உயர்நீதிமன்றத்தை நாடுவதாகவும் chennai மாநகராட்சி விஷயத்தில் மிக மெத்தனமாக செயல்படுவதாகவும் கடந்த வாரம் நீதிபதிகள் கருத்து தெரிவித்துள்ளனர். அதனால் மாநகராட்சி ஆட்சியர் ஆணையர் அவர்கள் உடனடியாக சாலையோர் கடைகளை வைக்க ஏற்ற பகுதி மற்றும் கடை வைக்க அனுமதி இல்லாத பகுதிகளை வெளியிட நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். மேலும் உரிமை வழங்கும் முறையை எளிமைப்படுத்தி தொழில் செய்வதற்கு விரைந்து வழங்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே போல chennai மா மாநகராட்சியில் வீட்டில் செல்ல பிராணிகளை வளர்க்க உரிமம் மற்றும் மைக்ரோசிப்பிங் முறை கட்டாயம் என தெரிவித்திருப்பதை வரவேற்கிறேன். கடந்த சில மாதங்களாக வளர்ப்பு நாய்களால் தாக்கப்பட்டு பல குழந்தைகள் பாதிப்புக்குள்ளானது நாம் அறிந்ததே. இருந்தும் சில உரிமையாளர்கள் தங்களின் வளர்ப்பு நாய்களுக்கு வாய்க்காசும் அணியாமலும் சிலர் முறையாக சங்கிலியில் பூட்டாமல் அழைத்து வருகின்றனர். இது பொதுமக்களுக்கு பெரும் அச்சுறுத்தலாக இருக்கிறது. அதனால் செல்ல பிராணிகளை பொது இடங்களுக்கு அழைத்து வரும் ஒழுங்குமுறையை கடுமையாக்க வேண்டும். குறிப்பாக நாய்களை அழைத்து வருபவர்கள் கட்டாயம் தங்கள் நாய்களுக்கு வாய்க்காசு அணிவித்து வெளியில் அழைத்து வர வேண்டும் என அமுல்படுத்த வேண்டும். இதை மீறுபவர்களுக்கு கடும் அபதாரம் விதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இறுதியாக கோடை காலத்தை எதிர்நோக்கியுள்ளோம். மக்களின் குடிநீர் பற்றாக்குறையை தீர்க்கும் வகையில் தற்போதைய தட்டுப்பாடு ஏற்படும் பகுதிகளை கண்டறிந்து அதற்குரிய குடிநீர் வசதிகளை ஏற்படுத்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள ஆணையர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். இறுதியாக பொருள் எண் நாற்பத்தி ஆறு, பொருள் எண் நாற்பத்தி ஏழு, பொருள் எண் நூற்றி பத்து. இதில் என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்கள் பகுதியில் விருகம்பாக்கம் தொகுதியில் கட்டடம், பள்ளியில் கட்டடம் கட்டுவதற்கு தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. அதில் என்னவென்றால், கீழே ஒரு காலம் போட்டிருக்கே புதுசாக, பரிந்துரை என்று ஒரு காலம் இருக்கிறது. அந்த காலம் எல்லாரும் எல்லா வார்டுலையும் லெட்டர் கொடுப்போம். பொதுவாக இப்போ இந்த பள்ளிக்கூடம் வேணும்னு ஜோன் சேர்மன் மதன் கொடுப்பாரு, ஆனால் ராமலிங்கம் அந்த இதில் கொடுப்பாரு, அந்த தொகுதியில் உள்ள சட்டமன்றம் கொடுப்பாரு, அந்த தொகுதியில் உள்ள பாராளுமன்றம் கொடுப்பார். ஏன்னா மக்கள் கொடுக்கும்போது என்ன பண்ணுவாங்க, நேரம் ஸ்ட்ரெயிட் ஆணையருக்கு கொடுப்பாங்க கடிதம். புரிஞ்சிருச்சு சரி. அதனால் அதெல்லாம் இனிமே தவிர்க்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
குறித்து நன்றியினையும் பாராட்டுகளையும் தெரிவித்தமைக்காக தலைவர் நிலைக்குழு தலைவர் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இந்த vending and non vending zones குறிப்பிட்டிருந்தீங்க. ஆஹ் அது வந்து தொடர்ந்து அதிகாரிகள் வந்து மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்களுடன் கலந்தாலோசனை செய்து அதன் பின் வந்து அறி இந்த vending and non vending zones அமைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் முடிந்த அளவிற்கு இந்த கல்லூரி பகுதிகளில் இருக்கக்கூடிய கடைகளோ இல்லை ஸ்கூல் பகுதிகளில் இருக்கக்கூடிய கடைகளோ வந்து கிட்டத்தில் இருக்கக்கூடிய கடைகளை வந்து தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் காலை உணவு திட்டத்தை குறித்து ஒரு கூடுதலாக ஒரு குழு வந்து இன்ஸ்பெக்ஷனுக்காக போட சொல்லியிருந்தீங்க. வரவேற்கக்கூடியது. வரக்கூடிய நாட்கள் அதுவும் அமைக்கப்படும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. மதிப்புக்குரிய மாமன்ற உறுப்பினர் திரு ஆறுமுகம், மண்டல குழு தலைவர்.